இது வந்து ven pongal ரெடி மிக்ஸு. நீங்கள் ஒரு டம்ளர் போட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு மேஜிக் மாதிரி பொங்கல் ரெடி ஆயிரும். ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு டம்ளரை போட்டு நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும். இது எப்படி நம்ம அஞ்சு நிமிஷத்தில் பண்ணலான்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உடனடி பொங்கல் மிக்ஸுக்கு வந்து என்னென்ன பொருட்கள்னு பார்த்துடலாம். இது வந்து பொன்னி பச்சரிசி. பொன்னி பச்சரிசி வந்து நான் முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் பாசிப்பருப்பு. இங்கே பாருங்கள், சீரகம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் மிளகு. இது வந்து பொங்கல் பெருங்காயம், தேவைக்கேற்ப முந்திரி பருப்பு. பச்சை மிளகா வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிடணும். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ட்ரையாக வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு நல்லா ஈரத்தை உணர்த்திட்டு இந்த மாதிரி உருவி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரையாக ஈரத்தெல்லாம் உலர்த்தி இந்த பாருங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் ரெண்டு நாள் வந்து எப்படியே ஃபேன் காற்றுலேயே விட்டுட்டிங்கன்னா காஞ்சிரும். அது வந்து இந்த மாதிரி வந்துடும். இது பொங்கல் மிக்ஸுக்கு இது நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொன்னி பச்சரிசியை வந்து நம்ம லேசாக வந்து வறுத்துக்க போகிறோம். அரிசி வந்து லேசாக வந்து நிறம் மாறினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. ஹீட்டு பட்டு கொஞ்சம் வெள்ளையாகவே வறுத்துக்கணும் அரிசியை. இப்போ நான் எடுத்திருக்க முக்கால் கிலோ அரிசி வந்து ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிடலாம். இப்போ முக்கால் கிலோ அரிசி, இரநூறு கிராம் பாசிப்பருப்பு, மற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். நான் சொன்னபடி அளவுப்படி போடுங்க, நல்லாயிருக்கும். இது ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. அரிசி வந்து பொரியணும்னு அவசியம் இல்லை. எல்லா பக்கமும் நல்லா சூடு பரவலாக இருக்கணும். அரிசி கொஞ்சம் வெள்ளையாக வர வரைக்கும் பொரிச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்களுக்கு கூட கொடுத்து விடலாம். ஒர்க்கிங் உமனுக்குலாம் அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் அரிசி பருப்பு நம்ம தேட வேண்டியதில்லை. எல்லாமே ரெடியாக இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு டம்ளரை போட்டு நம்ம பொங்கல் வச்சிடலாம். அரிசி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, மாற்றிக்கலாம். பாசி பருப்பை லேசாக சூடு போடுற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாசி பருப்பு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இந்த மிளகு வந்து நம்ம இப்படியே போட போகிறதில்ல, ரெண்டாக உடச்சிக்கணும். மிக்சியில் போட்டுறாதீங்க, பவுட்ரு ஆயிரும். நம்ம உரலில் இடித்தோம்னா ரெண்டு ரெண்டாக உடையும். இப்போ அதை உடச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உடஞ்சா போதும். ரெண்டு ரெண்டாக உடச்சிருக்கோம். இப்போ இதில் போட்டுக்கலாம். இந்த சீரகத்தை இதோடய போட்டு வறுத்துங்க. இது ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், எண்ணெயெல்லாம் விடக்கூடாது.
இப்போ சீரகம் மிளகும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை கொட்டிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வந்து நல்லா அலசிட்டு ட்ரையாக வந்து ஈரமே இல்லாமல் வச்சுருக்கேன். அதை சட்டியில் நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையை நம்ம எப்படி போட்டோம், எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். தொட்டால் மொறு மொறுன்னு உடையணும், அந்தளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து எப்பயுமே ட்ரையாக இருந்தால் தான் கெட்டு போகாது. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அந்த ட்ரை ஆக்கின வந்து இஞ்சியை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகா போட்டுக்கிறோம். பச்சை மிளகா வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு, அதை போட்டுக்கலாம். அடுத்து வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இங்கே பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபேன் காற்றுலேயே உணர்த்தி விட்டிங்கன்னா நல்லா ஈரம் உணர்ந்துடும். அப்போயே வறுத்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும் பச்சை மிளகா. முந்திரி பருப்பில் இப்படி எண்ணெய் விடாமே வறுத்துக்குங்க. இப்போ முந்திரி வறுபட்டுருச்சு, அதையும் கொட்டிக்கலாம். இப்போ இதோட நம்ம பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் வந்து நம்ம உப்பு போடலை. உப்பு போட்டு பாட்டில் நம்ம எடுத்து வச்சோம்னா உப்பு வந்து அடியில் தங்கிரும். அதனால் உப்பு இதை போடாதீங்க. சமையல் பண்ணும்போது நம்ம உப்பு தேவைக்கேற்ப மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனோரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் பிள்ளைய வெளியூரில் இருந்தாங்கன்னா கொடுத்து விட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு பொங்கலை வைக்கணும்னா அவங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி வச்சுக்கிடுவாங்க ஈஸியாக. ஒர்க்கிங் உமனுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ரெடி பொங்கல் மிக்ஸை வந்து உங்களுக்கு நான் பொங்கல் பண்ணி காமிக்கிறேன். இது நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன்.
ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இப்போ பாத்திரத்தில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுருங்க. இப்போ தண்ணி வந்து நாலு கப்பு விடுங்க. இது கூட வந்து பசும்பால் வந்து நான் ஒரு கப்பு விடுறேன். இது ஆப்ஷன் தான், வேணாட்டா தவிர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பை இதில் போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஊற்றி நல்லா கிளறி கொடுங்க. இது வந்து நம்ம நல்லா கொதி வந்தோடனே தான் குக்கரை மூடணும். இப்போ ரெண்டு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசமாக இருக்குது, நல்ல வாசமாக. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மணக்க மணக்க வெண்பொங்கல் ரெடி. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.